பரவாயில்லையா, சூப்பரா நடிச்சு இவளை சாப்பிடவும் வச்சுட்டா. கில்லியா நீ?
என்ன பாக்குற? நீ சாப்பிட்ற சாப்பாட்டுல கண்ணாடி பீஸை உடைச்சி அதை பொடியாக்கி கலந்து வச்சிருக்கோம். அதுல இருந்து ஒரு பெரிய பீஸ் தான் இப்போ உன் கையில இருக்கு. உள்ள போன கண்ணாடி எல்லாம் உன் குடலை கொஞ்சம் கொஞ்சமா கிழிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வயிற்று வலி தாங்காம சாவுதான். கிட்டத்தட்ட ஸ்லோ பாய்சன். நீ கோர்ட்ல சொன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க. இதுக்கு பேசாம அவனை கொலை செஞ்சேன்னு ஒத்துக்க. இப்பவே சூடா பிரியாணி வாங்கிட்டு வந்து தர சொல்றேன். என்ன ஒத்துக்கிறியா? ஓ, வாந்தி எடுக்க போறியா? போ போ, அந்த பாத்ரூமா பார்த்தா தன்னால வாந்தி வந்துரும். ஏய், என்ன திமிரு இருந்தா இங்க வந்து வாந்தி எடுப்ப?
ஏய் இருமா இரு, ஏன் கோவப்படுற? பாவம் விடு, பணக்கார வீட்டில் வளர்ந்த பொண்ணு இல்லையா, அதான் நம்ம ஸ்டேஷன் பாத்ரூம் பார்த்ததும் வாந்தி வந்துருச்சு. வாந்தி எடுத்து அவளையே க்ளீன் பண்ண சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு. நீயே இதை கொஞ்சம் க்ளீன் பண்ணிடுமா? என்ன பார்க்குற? க்ளீன் பண்ணுறதுக்கு தண்ணி துணி இதெல்லாம் வேணுமா? ஐயோ, இப்போ ஸ்டேஷனில் இதெல்லாம் எதுவும் இல்லையே. அதனால நீ என்ன பண்ற, உன் கையாலேயே இதை நீ க்ளீன் பண்ணிடுற.